நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல திண்டுக்கல் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் மட்டன் ஆல்ரெடி கொஞ்சம் இஞ்சி பூண்டு மஞ்சள்தூள் பச்சை மிளகா போட்டு நான் சூப் பர்பஸ்க்காக வேக வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம குக்கரில் நெய் விட்டுக்கலாம். அது கூடயே நம்ம எண்ணெயும் விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வரமிளகாத்தூள், அதாவது சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சில்லி பவுடரை இப்போயே போட்டுடலாம். மட்டன் இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணிக்கு ஃபஸ்ட்லேயே போட்டுருவாங்க. கூடயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நம்ம எண்ணெயில் இதை அப்படியே பெரட்டி விட்டுடலாம். அடுப்பு குறைச்சியே வச்சுக்கோங்க. இது நல்லா அந்த பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம கருவேப்பிலை, ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டுக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம கூட புதினா மல்லித்தழையை போட்டுடலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா அப்படியே சுருண்டு வரும்போது நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நீங்கள் அதை தட்டியும் போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் தட்டி தான் போடுறேன். இதுதான் அதோட டேஸ்ட்டு. நம்ம இது கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போகட்டும். இது வதங்கின நேரத்தில் நம்ம ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு நல்ல தக்காளி, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு துண்டு பெரிய சைஸ் துண்டு பட்டை, கொஞ்சம் ஒரு அன்னாசி பூ. இதை நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு பொடியை அரைச்சிக்கோங்க, அப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் எலுமிச்சை சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம்.
கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா நம்ம இப்போ பரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் மட்டன் இதோட சேர்ந்து எல்லாம் ஆகட்டும். இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச அந்த மசாலாவை நான் அதை சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா பரட்டி விட்டு நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ரைஸை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நம்ம அதை இது கூட சேர்த்துடலாம். ஆல்ரெடி வந்து நான் மட்டன் வேக வச்சனால நம்ம கொஞ்சம் விசில் கம்மி பண்ணியே எடுத்து இறக்கிடலாம் ப்ரெஷரை. நான் 1.5 டம்ளர் ரைஸ் போட்டிருக்கேன். நம்ம யூஸ்வலாக 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி விடுவோம். நான் இதில் வந்து 3 டம்ளருக்கு பதிலாக ஒரு 2.5 டம்ளர் நான் இந்த சூப் எடுத்து தண்ணி இருந்துச்சு, அது கொஞ்சம் விட்டுருக்கேன். நம்ம ஒரு 3 விசிலில் இறக்கிடலாம். பாருங்கள், 3 விசில் விட்டு நான் எடுத்துட்டேன். ஒரு சூப்பரான திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.